வாங்க தயிர் சாதம் கத்திரிக்காய் வறுவல் எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா? ஒரு கப் இடிசல் அரிசி எடுத்துக்கிறேன். அந்த அரிசியை ஒரு 3 டைம்ஸ் கிட்ட நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் எந்த கப்பால் ரைஸ் எடுத்தனோ அதே கப்பால் 3 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது அதை குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். 5 விசில் விட்டதுக்கப்புறம் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா வெந்து நல்லா குழைவாக இருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கலாம். நாம்பளும் கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம் ரைஸை. இப்போது இதில் பட்ரு சேர்த்துக்கிறேன் நான். நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்சுருக்க பால் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். இப்போது நான் எந்த கப்பால் ரைஸ் எடுத்தனோ அதே கப்பால் 1 கப் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கட்டியான தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். தயிரும் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது தயிர் சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு வேணும்னா தண்ணி ஊற்றியும் லைட்டாக, ரொம்ப தண்ணி ஊற்றாமல் லைட்டாக தண்ணி ஊற்றியும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு பால் ஊற்றி இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் கட்டியாகாது. இப்போது தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் கடுகு, சின்ன சின்னதாக கட் பண்ண இஞ்சி, பச்சை மிளகா அதெல்லாம் எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம்.
கூடவே பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தயிர் சாதத்தில் இந்த தாளிப்பை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட க்ரீமியான தயிர் சாதம் ரெடி. இப்போது இதுக்கு காம்பினேஷன் நம்ம உருளைக்கிழங்கு தான் ட்ரை பண்ணியிருப்போம். ஆனால் நம்ம இந்த கத்திரிக்காய் வறுவல் ட்ரை பண்ணுவோம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு கத்திரிக்காவை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் தண்ணியில் போட்டு. இப்போது ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நான் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணி நல்லா தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நம்ம ஊற்றிருக்க எண்ணெயிலே தான் இதை வறுத்து எடுக்க போகிறேன். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் வந்து சில்லி பவுட்ரு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன் நல்லா. அவ்வளோதான். இந்த மசாலாலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போயிட்டு கத்திரிக்காய் நல்லா வெந்து வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த தயிர் சாதம் கத்திரிக்காய் வறுவல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். lunchbox recipes உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.